மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம், லியோ போன்று அடுத்தடுத்த வெற்றி படங்களை கொடுத்து தமிழ் சினிமா மட்டுமின்றி இந்தியளவில் மிகவும் பிரபலமடைந்தவர் இயக்குனர் லோகேஷ் kanagaraj. LCU-வில் எடுக்கப்பட்ட இந்த படங்கள் வெளியாகி மக்கள் மத்தியில் மாஸ் ஹிட் அடித்தது. அடுத்தடுத்து இயக்கிய படங்கள் அனைத்துமே ஹிட் கொடுக்க லோகேஷ் கனகராஜுக்கான டிமாண்ட் தற்போது பீக்கில் உள்ளது. விறுவிறுப்பான கதைக்களம், மிரளவைக்கும் மாஸ் ஆக்ஷன் காட்சிகள், சுவாரஸ்யத்தை தூண்டும் திரைக்கதை என தனி ஸ்டைலில் படம் எடுத்து வருகிறார் லோகேஷ் kanagaraj. கடைசியாக விஜய் நடிப்பில் லோகேஷ் kanagaraj இயக்கிய லியோ படம் ரசிகர் மத்தியில் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. ஆனால் இந்த படம் பல விமர்சனங்களுக்கும் உள்ளானது என்பது குறிப்பிடத்தக்கது. லோகேஷ் kanagaraj படம் என்றாலே அதில் கஞ்சா, போதை, சரக்கு இவற்றை சுற்றிதான் எப்போதும் கதை இருக்கும், இது இளைஞர்கள் பலருக்கும் தவறான உதாரணமாக இருக்கிறது என்றவாறெல்லாம் விமர்சனங்கள் இருந்து வந்தது. தன்மேல் எழுந்த இந்த விமர்சனங்களை ரஜினிகாந்தை வைத்து இயக்கி வரும் கூலி படத்தில் சரி செய்துள்ளதாக லோகேஷ் kanagaraj கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. நெல்சன் இயக்கி வசூல் ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் மாஸ் ஹிட் கொடுத்த ஜெயிலர் படத்திற்கு பிறகு ஞானவேல் இயக்கிய வேட்டையன் படத்தில் நடிகர் ரஜினிகாந்த் நடித்து முடித்துள்ளார். இந்த படத்தில் அவருடன் அமிதாப் பச்சன், பகத் பாசில், ராணா, மன்சு வாரியார், துஷாரா vijayan மற்றும் பலர் நடித்துள்ளனர். ரஜினிகாந்தின் வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி ஆயுத பூஜை விடுமுறைக்கு வெளியாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் படக்குழு பக்கமிருந்து எந்த தகவலும் தற்போது வரை வெளியாகவில்லை. வேட்டையன் படம் முடிந்த கையோடு தற்போது ரஜினிகாந்த் லோகேஷ் kanagaraj இயக்கும் கூலி படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு சில நாட்களுக்கு முன் தொடங்கியது குறிப்பிடத்தக்கது. கூலி படத்தின் டைட்டில் டீசர் சில நாட்களுக்கு முன் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை கிளறியது. தங்க கடத்தலை மையமாக கொண்டு உருவாக உள்ள இந்த படத்தில் ரஜினிகாந்த் நெகட்டிவ் ரோலில் நடிக்கவிருப்பதாகவும் முந்தைய படத்தைப் போல சரக்கு, கஞ்சா எதுவும் இந்த படத்தில் இருக்காது, ஆக்ஷன், சென்டிமெண்ட் கலந்த மாஸ் என்டர்டெயின்மெண்ட் படமாக பக்கா ரஜினி படமாக இருக்கும் என்று லோகேஷ் kanagaraj கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.